வணக்கம் அன்பு நண்பர்களே. டெல்லியில் மீண்டும் விவசாய போராட்டம். இதற்கு முன்னாடி நடந்த விவசாய போராட்டம் பற்றி நம்மளுக்கு தெரியும். கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷம் நடந்தது. பாஜக அரசு நிறைவேற்றின 3 அந்த விவசாய சட்டங்களை வந்து திரும்ப வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து தொடர்ந்து போராட்டம் பண்ணாங்க. உச்சநீதிமன்றமே தானாக முன் வந்து அந்த வழக்கெல்லாம் பதிவு செஞ்சாங்க. அவங்களே வந்து பேச்சுவார்த்தைக்கு அழைச்சாங்க, மத்திய அரசோட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனாலும் நாங்கள் அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கினா மட்டும்தான் நாங்கள் வந்து போராட்டத்தை கைவிடுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு டெட்லாக் வந்து அந்த போராட்டத்தை ஒரு வருஷத்துக்கு நீடிக்க வச்சது. இப்போ மறுபடியும் திடீர்னு வந்து விவசாய போராட்டங்கள் நடக்க போகுது. டெல்லியை நோக்கி நாங்கள் வந்து பேரணியாக போக போகிறோம். பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம் இந்த 3 மாநிலங்களை சேர்ந்த விவசாயிகள் இணைந்து டெல்லியில் போய் போராட்டம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு தகவல் வந்து வந்தது. அதுக்கப்புறம் பரபரப்பாக என்னாச்சு அப்படின்னா, டெல்லி மாநில எல்லைகளை வந்து மத்திய அரசு சீல் வச்சுட்டாங்க. போராட்டக்காரர்கள் யாருமே வந்து டெல்லிக்குள்ளே போகக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க வந்து உறுதியாக இருந்தாங்க. பட் அதையும் மீறி வந்து அந்த தடுப்புகளை எல்லாம் உடைச்சிட்டு போராட்டக்காரர்கள் போனதாக வந்து தகவல் வருது. அதற்கு பிறகு வந்து நிறைய அந்த கண்ணீர் புகை குண்டு எரிஞ்சு ப்ளஸ் வந்து போராட்டக்காரர்களை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுல வந்து மத்திய அரசும் வந்து உறுதியாக இருக்காங்க. விவசாயிகள் தங்களுடைய பிரச்சனைகளுக்காக போராடுறாங்க, அதை ஏங்க தடுக்கணும், அதில் என்ன தப்பு இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்குற மாதிரி இருந்தது அப்படின்னா, இதற்கு முன்னாடி நடந்த போராட்டங்கள் அதனுடைய விளைவுகள் இதையெல்லாம் பற்றி தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும். டெல்லியில் இந்த சிஏஏ போராட்டம் உங்களுக்கு நடந்தது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சிஏஏ சட்டம், இந்த குடியுரிமை திருத்த சட்டம் பார்த்தீங்க அப்படின்னா 2019 அக்டோபர் மாதம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அது நிறைவேற்றி ஒரு 10 நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி அவர்களும் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. நவம்பர் மாதம் டெல்லியில் போராட்டம் ஆரம்பிச்சாச்சு. கிட்டத்தட்ட வந்து 2-3 மாதங்கள் நடந்தது அப்படின்னு நினைக்கிறேன். ஜனவரியில் டெல்லியில் தேர்தல் நடந்தது, சட்டப்பேரவை தேர்தல் நடந்தது. அப்போ இந்த போராட்டம் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில் ஒரு இடத்துல போய் எல்லாரும் உட்காந்துட்டாங்க. உட்காந்து அவங்க பாட்டுக்கு போராடிக்கிட்டே இருக்காங்க. அந்த போராட்ட மாடல் அப்படிங்கிறது வந்து நம்ம இங்கே ஜல்லிக்கட்டு போராட்டம் பண்ணோம் இல்லைங்களா, அதுதான் வந்து அங்கே போராட்ட மாடலாக இருந்தது. மக்கள் எல்லாரும் போராடிட்டு இருந்தாங்க. வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்குறவங்க எல்லாருமே அவங்களுக்கு தேவையான உணவு, தண்ணீர் எல்லாத்தையுமே வந்து அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தாங்க. மக்கள் வந்து அந்த போராட்டத்தை தொடர்ந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே எப்போ வரைக்கும் அப்படின்னா டெல்லி எலெக்ஷன் முடிகிற வரைக்கும், எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வர வரைக்கும் தான் வந்து இந்த போராட்டங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தது. டெல்லி எலெக்ஷனில் வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் தான் ஜெயிச்சார், உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அவர் ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கலவரத்தோட அந்த சிஏஏ போராட்டம் முடிவுக்கு வந்தது. அதற்கு பிறகு விவசாய போராட்டம் டெல்லியில் ஆரம்பிச்சது. அந்த விவசாய போராட்டம் உங்களுக்கு தெரியும், ஒரு வருஷம் நடந்தது. நிறைய அங்கே விவசாயிகள் வந்து இறந்து போனாங்க. டெல்லி போராட்டத்துக்கு எப்படி வந்து இங்கே தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் போய் வந்து பார்த்துட்டு ஆதரவு கொடுத்துட்டு வந்தாங்களோ அதே மாதிரி விவசாயிகள் போராட்டத்துக்கும் தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் இந்த செப்பரேட்டிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, பிரிவினைவாதிகள், இவங்கெல்லாம் போய் அங்கே போய் ஆதரவு கொடுத்துட்டு வந்தாங்க. விவசாய போராட்டத்தினுடைய முடிவும் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப் மாநில சட்டப்பேரவை தேர்தல். அந்த பஞ்சாப் மாநில சட்டப்பேரவை தேர்தலில் யார் ஜெயிச்சாங்க அப்படின்னா மறுபடியும் ஆம் ஆத்மி கட்சி தான் ஜெயிச்சாங்க. பஞ்சாப் மாநில தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசு என்ன பண்ணுறாங்க, இந்த 3 சட்டப்பிரிவுகளையும் வந்து வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விவசாயிகளுடைய அந்த போராட்டம் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகரமாக முடிஞ்சது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு முடிவில் வந்து பஞ்சாப் மாநில சட்டப்பேரவை தேர்தல் நடக்குது. இந்த சட்டப்பேரவை தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி மறுபடியும் ஜெயிக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு போராட்டத்தையும் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த போராட்டத்தை முன்னெடுத்தவர்களுடைய அந்த நோக்கம் தெரியும். அவங்க வந்து ஆல்ரெடி வந்து ஒரு ஃபிக்ஸ்டு டார்கெட்டில், ஃபிக்ஸ்டு அஜெண்டாவில் தான் வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். டெல்லி CAA போராட்டமாகட்டும், அந்த குடியுரிமை திருத்த சட்டத்துக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அது எத்தனையோ தடவை சொல்லியாச்சு, சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியாச்சு. ஈவன் சுப்ரீம் கோர்ட்டு அந்த வழக்கையும் எடுத்து அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுடைய நீதிபதிகளை வந்து பேச்சுவார்த்தைக்கு அனுப்பிச்சாங்க. எங்கே போராட்டம் நடக்கிற இடத்துக்கு சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க. இது எல்லாம் இவ்வளவு தூரம் வந்து அவங்கள மதிச்சு எல்லாம் நடந்தும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த போராட்டத்தை கைவிடவே இல்லை. கிட்டத்தட்ட இதே தான் வந்து விவசாயிகள் போராட்டத்திலையும் நடந்தது. இப்போது பிப்ரவரி மாதம் 2024 விவசாயிகள் போராட்டம் டெல்லியை நோக்கி போக வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மே மாதம் தேர்தல் வருது. இதுதான் வந்து கனெக்ட் பண்ணிக்க வேண்டிய விஷயம். அங்கே டெல்லியில் CAA போராட்டம் நடந்தபோது டெல்லியோட சட்டப்பேரவை தேர்தல், டெல்லியில் மறுபடியும் விவசாயிகள் போராட்டம் நடந்தபோது பார்த்திங்கன்னா பஞ்சாப் விவசாயிகள் தான் வந்து போராடினாங்க. பஞ்சாபில் சட்டப்பேரவை தேர்தல், அவங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட் கிடச்சிது. ஒரு வருடம் ஒரு இடத்துல இருந்து போராடக்கூடிய அளவுக்கு வந்து விவசாயிகள் அவங்க அந்தளவுக்கு டன் கணக்காக உணவுப் பொருட்களோடு வந்து போராடுறாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு வெல் ஆர்கனைஸ்டு, எந்த அளவுக்கு வெல் சப்போர்ட்டட் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதே மாதிரி தான் இப்போது பிப்ரவரி மாதம் சரியாக பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி டெல்லியில் மறுபடியும் போய் உட்கார்றதுக்கு விவசாயிகள் போகிறாங்க. அங்கே அதுவும் மெயினாக வந்து பஞ்சாப் மாநில விவசாயிகள் தான் அதிகபட்சமாக இருக்காங்க. அவங்க தான் மறுபடியும் போகிறாங்க. அவங்க வந்து டிராக்டரை கட்டிட்டு எல்லாரும் வந்து டெல்லி நோக்கி போகிறாங்க அப்படின்னா அந்த டிராக்டரில் வந்து என்ன இருக்குது, 6 மாதத்துக்கு தேவையான உணவுப் பொருட்கள், டீசல் ப்ளஸ் என்ன தேவையோ அந்த அவங்க 6 மாதம் அங்கேயே இருக்கிறதுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே வந்து எல்லாரும் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு போராட்டம் பண்ணும்போது நாங்கள் இத்தனை நாள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க அப்படின்னா அப்போ அதனுடைய உள்நோக்கத்தை நம்ம கண்டிப்பாக சந்தேகப்பட்டு தான் ஆகணும். உதாரணத்துக்கு இங்கே அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணுறாங்க, விவசாயிகள் போராட்டம், இப்பவும் பரந்தூரில் போராட்டம் நடந்துகிட்டே இருக்குது, நம்மளுக்கு தெரியும். பரந்தூருடைய போராட்டம் வந்து எப்படி அறவழியில் நடக்குது? அங்கே போராட்டம் நடக்குது தானே, அங்கே எப்படி போராட்டம் அறவழியில் நடக்குது? அதையும் அரசாங்கம் அனுபவிச்சுட்டு தானே இருக்குது. அங்கே இருக்கிற கலெக்டர் போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, அங்கே இருக்கிற வந்து எம்எல்ஏ பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அவங்க வந்து ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி அவங்க போராடுறாங்க. தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிரான ஒரு போராட்டம் நடந்தது. அவங்களும் வந்து அறவழியில் தான் போராடினாங்க. எங்கேயும் போய் வந்து ரோட்டை மறித்து உட்காந்து நாங்கள் எங்கே இதை செய்யலைன்னா நாங்கள் வந்து எந்திரிக்க மாட்டோம் அப்படின்லாம் கிடையாது. அவங்க அந்த அறவழியில் எதிர்த்து போராடினாங்க. நம்மளும் வந்து இங்கே ஜல்லிக்கட்டுக்காக வந்து நம்ம போராடினோம். கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாள் வந்து சென்னை மெரினா பீச்சில் நடந்தது. ப்ளஸ் தமிழகம் எங்கும் ஒரு முக்கியமான இடத்துல பொதுமக்கள் கூடக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த போராட்டங்கள் நடந்தது. எல்லாமே அறவழி போராட்டங்கள் மட்டும்தான். ஆனால் இந்த விவசாயிகள் போராட்டம் மட்டும் ஏன் இந்த அளவுக்கு வந்து ஒரு முரட்டத்தனமாக எல்லா ரோடையும் பிளாக் பண்ணு, எவனும் எங்கேயும் போகக்கூடாது, எவனும் எந்த வேலையும் செய்யக்கூடாது, நீ இதை செய்யலைன்னா நாங்கள் இங்கேருந்து எந்திரிக்க மாட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு டெட்லாக்கில் வந்து போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா அதை எந்த விதத்துலேயும் வந்து எந்த ஒரு அரசாங்கமும் அனுமதிக்காது, அனுமதிக்கவும் கூடாது. விவசாயிகள் தாங்க போராடிட்டு போகிறாங்க அப்படின்னா தாராளமாக போராடுங்க, உங்களுடைய கோரிக்கைகளுக்காக போராடுங்க, உண்ணாவிரத போராட்டம் இருங்க, நீங்கள் ஒரு இடத்த சூஸ் பண்ணுங்கள். போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி இருக்குது, ஒவ்வொரு குடிமகனுக்கும் அனுமதி இருக்குன்னு இந்த எல்லா எதிர்க்கட்சிகளும் சொல்கிறாங்க. ஆனால் போராட்டம் எப்படி நடத்துறதுக்கு அப்படிங்கிறதுக்கும் வந்து நீதிமன்ற உத்தரவுகள் இருக்குது, நீதிமன்ற வழிகாட்டுதல்கள் இருக்குது. நீங்கள் வந்து பொதுமக்கள் பாதிக்கிற மாதிரி நீங்கள் போராட்டம் நடத்த முடியாது. உங்களுடைய எந்த மாதிரியான கோரிக்கைகள் வேணாலும் இருக்கலாம், ஆனால் நீங்கள் பொதுமக்கள் பாதிக்கிற மாதிரி போராட்டங்கள் நடத்த முடியாது. அரசியல் கட்சிகள் போராட்டங்கள் அந்த மாதிரி நடத்த முடியாது. நீங்கள் போராட்டம் நடத்துறீங்களா, எந்த இடத்துல நடத்த போகிறீங்க, எத்தனை பேர் வரப்போகிறாங்க, என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் மாவட்ட கலெக்டர்கிட்ட பர்மிஷன் வாங்கி எந்த தேதியில் எத்தனை மணி வரைக்கும் நீங்கள் போராட்டம் நடத்துறீங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் பர்மிஷன் வாங்கினா தான் நீங்கள் அங்கே போய் உட்கார முடியும், அங்கே போய் போராட்டம் நடத்த முடியும். அதற்கு வந்து உங்களுக்கு காவல்துறையும் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இதுதான் வந்து இந்தியாவில் போராட்டங்கள் நடத்தக்கூடிய வழிமுறைகள். ஆனால் இது எல்லாம் எதையுமே மதிக்க மாட்டேன், நாங்கள் போய் டெல்லியை வந்து முற்றுகையிடுவோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கை. அதாவது டெல்லியோட எல்லைகள் அத்தனையுமே வந்து இவங்க போய் ரோட்டில் வந்து உட்காந்துருவாங்க, அங்கேயே சமைச்சு சாப்பிடுவாங்க, அங்கேயே படுத்து தூங்குவாங்க, அங்கேயே இவங்களுக்கு தேவையான டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ்லேருந்து அத்தனையும் அங்கே கொண்டு வந்து வச்சுருவாங்க. எங்கேயும் நகர மாட்டாங்க. டெல்லியிலேருந்து யாரும் வெளியில் போக முடியாது, வெளியிலேருந்து யாரும் உள்ளே போக முடியாது. இப்படி நடக்கிறதுக்கு பேர் போராட்டமா? இந்த போராட்டத்தை ஆதரிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய உள்நோக்கம் என்ன? மிகச்சரியாக மே மாதம் தேர்தல் நடக்குது. வட மாநிலங்களில் பாஜகவை வீழ்த்த முடியாது அப்படிங்கிறதுனால இந்த பஞ்சாப் விவசாயிகளை வச்சு இதே மாதிரியான ஒரு போராட்டம் தேர்தல் வரைக்கும் கொண்டு போய் அதை வச்சு அவங்கள ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் எதிர்க்கட்சிகளுடைய திட்டமாக இருக்குது. வட மாநிலங்களுக்கு விவசாயிகள் போராட்டம்னா தென் மாநிலங்களுக்கு பிரிவினைவாத பேச்சுக்கள், எங்களுக்கு நிதி தரல, தென்னிந்தியாவை பாஜக வஞ்சிக்கிறது அப்படிங்கிற அந்த பிரிவினைவாத கோஷ்டம். இந்த விவசாயிகள் போராட்டத்தை யார் ஆதரிக்கிறாங்க அப்படின்னா இங்கே இந்த பிரிவினைவாத குரல் கொடுப்பவர்கள் தான் அந்த விவசாயிகள் போராட்டத்தை ஆதரிக்கிறாங்க. ஏன் விவசாயிகள் போராட்டத்தை ஆதரிக்கிறீங்களே? பிப்ரவரி 26ஆம் தேதி தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் நாங்கள் காலவரையற்ற போராட்டம் நடத்த போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அதை ஆதரிங்களே?
இதற்கு முன்னாடி வந்து டெல்டாவில் விவசாயிகள் போராடினாங்க, இங்கே பரந்தூரில் வந்து விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. அதெல்லாமே வந்து திமுக அரசுக்கு எதிராக தான் போராடிட்டு இருக்காங்க. அதை பற்றி இப்போ டெல்லியில் நடக்கிற விவசாயிகள் போராட்டத்தை ஆதரிக்கிறவங்க இங்கே பரந்தூரில் நடக்கிற விவசாயிகள் போராட்டத்தை ஏன் ஆதரிக்கல? இங்கே திருவண்ணாமலையில் நிலம் எடுக்கிறதுக்காக வந்து அவங்க போராடினாங்களே, விவசாயிகள் மேலே குண்டாஸ் போட்டதே திமுக அரசு, ஏன் வந்து அதை எதிர்த்து பேசலை? ஏன் அங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு வந்து ஆதரிக்கலை? அங்கே விவசாயிகள் போராட்டம் எப்படி நடந்தது தெரியுங்களா? ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஷாமியானா பந்தல் போட்டு அவங்க யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் தங்களுடைய கோரிக்கைகளுக்காக அவங்க போராடினாங்க. ஆனால் அப்படி போராடினவங்க மேலே குண்டாஸ் போட்ட திமுக அரசு அன்னைக்கு அதை வந்து வேடிக்கை பார்த்த அந்த திமுகவுடைய இங்கே இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் இன்னைக்கு டெல்லியில் போய் ரோட்டை மறித்து பொதுமக்களுக்கு அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை வந்து முடக்கிற அளவுக்கான அந்த போராட்டத்துக்கு வந்து இங்கிருந்து ஆதரவு கொடுக்குறாங்க. எப்படி இருக்குது? இதுதான் வந்து இந்த இரட்டை நிலைப்பாடு. அப்படி இப்படி ஆதரவு கொடுக்குறாங்கன்னா அவங்களுடைய நோக்கம் என்னங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. அதற்கு தான் வந்து நான் இந்த இரண்டு உதாரணங்கள் சொன்னேன். டெல்லி சிஏஏ போராட்டம், விவசாயிகள் போராட்டம் டெல்லி, இது ரெண்டுக்கும் வந்து தேர்தலை மனசில் வச்சு தான் பண்ணப்பட்டது. அந்த தேர்தல் முடிவுகள் மிகச்சரியாக ஆம் ஆத்மி கட்சிக்கு சாதகமாக வந்தது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டெல்லியில் வந்து மறுபடியும் ஜெயிக்கணும். ப்ளஸ் வட மாநிலங்களில் வந்து பஞ்சாப், ஹரியானா, முக்கியமாக வந்து உத்தரப்பிரதேசம், அவங்க தான் உத்தரப்பிரதேசத்தில் தான் வந்து பாஜக மிக பலமாக இருக்கிறார்கள். இப்போ 80 பாராளுமன்ற தொகுதி இருக்குது. அங்கே வந்து பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய சேதாரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது தான் வந்து இந்த போராட்ட குழுவினுடைய நோக்கம். மற்றபடி வந்து இந்த போராட்டம் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா தாராளமாக பண்ணட்டும், அவங்க ஒரு இடம் கேட்கட்டும், அங்கே போய் இதே மாதிரி உட்காரட்டும். 6 மாதம் என்ன, ஒரு வருஷம் நீங்கள் போராட்டம் பண்ணுங்கள், நான் யாரும் வேண்டாம்னு சொல்ல போகிறது இல்லையே. ஆனால் ரோட்டில் தான் நிற்பேன், ரோட்டில் தான் வந்து படுப்பேன், ரோட்டில் வந்து தான் சமைச்சு சாப்பிடுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறம்போது உங்களுடைய உள்நோக்கத்தை கண்டிப்பாக சந்தேகப்பட்டு தான் ஆகணும். இந்த போராட்டம் முழுக்க முழுக்க அரசியலுக்காக, தேர்தலுக்காக மனசில் வச்சு தான் பண்ணுறாங்க. இதுக்கு எதிர்க்கட்சிகள் நிபந்தனையற்ற ஆதரவு தருவாங்க, நீங்கள் வேணால் பாருங்கள், அதுதான் நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.